Welcome to cinema updates. இன்னைக்கான வீடியோவில் Coolie படத்துக்கு இவ்வளவு டிமாண்டா, என்ன டிமாண்டுங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி நம்ம தல அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஓல்டு நடிகை வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண போகிறாங்களாம், அவங்க யார் அப்படிங்கிற நிறைய அப்டேட் வச்சுருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷன் ஆகும், அதனால் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Coolie படத்துக்கான அப்டேட்டை பார்க்கலாம். Coolie படம் நம்ம Lokesh Kanagaraj super star combo பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமாக வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில் அமீர் கான் முத முதல்ல தமிழ் படத்தில் நடிக்கிறாரு. அதுவும் நம்ம தலைவரோட Coolie படத்தில் இணைகிறாரு. ஹிந்தியில் எப்படியும் ஒரு பெரிய வசூலை இது எடுத்துரும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, தெலுங்குல நாகார்ஜுனா நம்ம சூப்பர் ஸ்டார் கூட இணைய போறாரு. அதுக்கப்புறம் கன்னடம் பார்த்தீங்கன்னா உபேந்திரா, மற்றபடி தமிழுக்கு சூப்பர் ஸ்டார் இருக்காங்க. இப்படி இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமாக வரப்போகுது. இதில் இப்போ நமக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான வசூல் வந்து ஒரு ஆயிரம் கோடியை தாண்டி அடிக்கணும். அதாவது இந்த புஷ்பாலாம் வந்திருக்கு இல்லையா, புஷ்பா டூ, இதோடைய வசூலெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த படத்தை ஓடிடியில் வாங்குறதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தயாராக இருக்காங்களாம். அதுவும் அவங்க எந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் எவ்வளவு தொகை சொன்னாலும் அதை அப்படியே கொடுத்து வாங்குறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிடி இதில் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் விஜய் சார் காம்போவில் வந்த மாஸ்டர் படத்துக்கு வந்து கோவிட் டைம், அந்த டைமில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலில் நாங்கள் நீங்கள் கேட்குற எவ்வளோ பணத்தை வேணாலும் தரோம், நீங்கள் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் விஜய் சார் இது தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகணும், ஓடிடிலாம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தனால அந்த படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆனிச்சு. பட் இந்த படத்துக்கு அப்படி இல்லை, தேட்டரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் ஓடிடியில் நீங்கள் எவ்வளோ தொகை சொன்னாலும் நாங்கள் கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லி மற்ற நிறுவனங்களை உள்ள நெருங்க விடாத அளவுக்கு ரொம்ப டைட்டாக வச்சுருக்காங்களாம். இதுதான் வந்து Coolie படத்துக்கு கிடச்சிருக்க ஒரு அப்டேட். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் என்டிஆர் தெலுங்குல தெரியும், நம்ம ட்ரிபிள் ஆர் இதிலலாம் நடிச்சு இருந்தார். இப்போ தேவாரா படத்தில் கூட நடிச்சிருந்தார். படம் வந்து சரியாக போகலை. இவர் இப்போ இன்னொரு டைரக்டர் கூட இணைய போகிறாரு. யாருன்னா பிரசாந்த் நீல். பிரசாந்த் நீல் வந்து கேஜிஎஃப் ஒன்று ரெண்டு எடுத்தார். அதுக்கப்புறம் நம்ம பிரபாஸை வச்சு நொந்த கதை உங்களுக்கே தெரியும், அது பெரிய சோக கதையாக போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ ஜூனியர் என்டிஆர் கூட அவங்க இணையறதா வந்து ஒரு செய்தி வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஏன்னா பிரசாந்த் நீல் அப்படின்னாவே அவர் எடுத்த மூணு படங்களுமே வந்து ஃபஸ்ட்டு படத்தை தவிர பாக்கி மூணு படங்களுமே வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் தான். இந்தியா ஃபுல்லாக வந்து ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய வசூலை எடுத்தது. இப்போ மைத்ரி மூவி தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இது தயாரிப்பு நிறுவனமாக இருக்காங்க. இவங்க தான் வந்து good bad ugly, Pushpa two இதெல்லாம் வந்து தயாரித்த நிறுவனம். சரி, இவங்க தான் வந்து இப்போ பிரசாந்த் நீல் வந்து ஜூனியர் என்டிஆரை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம், அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஜூனியர் என்டிஆர் வந்து ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் வந்து ஒரு இந்தியா ஃபுல்லாக அவருக்கு வந்து ஒரு வசூல் வந்துருச்சு. இந்த தெலுங்கு ஃபிலிமில் ராஜமௌலியை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ணுற அட்டூழியம் இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ஒருத்தராக கிளம்பி வராங்க. ஏற்கனவே மகேஷ் பாபு வந்து பேன் இண்டியன் ஹீரோ, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து ராஜமௌலி கூட அவர் இணைய போகிறாரு. பிரபாஸ் ராஜமௌலியால் வந்தவர் தான். ராம் சரணாக இருக்கட்டும், ஜூனியர் என்டிஆர், அல்லு அர்ஜுன் அவர் super start மாதிரி அவர் தனியாக வந்துட்டார். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெலுங்குல அதிக ஹீரோக்களை பேன் இண்டியன் ஸ்டாராக மாற்றினது நம்ம ராஜமௌலி தான். சரி, பிரசாந்த் நீல் கூட இவர் ஒரு படம் பண்ண போகிறாரு. அது வந்து வெயிட் இருந்து பார்ப்போம். இது ஒரு சோதனை முயற்சியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சஞ்சய் இருக்கார்ல, vijay சாருடைய பையன், அவர் லைக்கா நிறுவனத்தோட ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, அதுவும் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தது. சந்தீப் தான் ஹீரோவாக இருந்தார், அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த படம் ரொம்ப நாளை கிடப்பில் கடந்து இப்போ திடீர்னு ஷூட்டிங் ஆரம்பித்ததா சொன்னாங்க. திடீர்னு இதை வந்து லைக்கா வந்து இதுலேருந்து விலகிறதா சொல்லியிருக்காங்களாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ப்ரெஷர் பல இடத்துலேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா ப்ரெஷர்? அந்த பையன் புதுசாக படம் பண்ண வராரு, இதில் பெரிய பட்ஜெட்லாம் கொடுக்க போகிறதில்ல. சந்தீப்லாம் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவோ இல்லை. vijay சார் பையன் டைரக்ஷன் தான் பண்ணுறாரு, ஏதோ அரசியல் காலத்துக்குள்ளே வரப்போகிறதில்ல, ஒரு டிராமாட்டிக் மூவியை தான் கொடுக்க போகிறாரு. இருந்தாலும் கதை மேலே கதையாக அடித்து விட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நிறைய ப்ரெஷர் இருக்குது, இதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக லைக்கா வேற ஒரு நிறுவனத்தில் கைமாற்றி விட்டதாக சொல்கிறாங்க. அதாவது லைக்காவால் இதை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா லைக்கா அது அவங்களால பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒவ்வொரு நடிகரும் அவரை வைத்து செய்து விட்டார்கள் அப்படிங்கிறதுலாம் அதில் பெரும் பங்கு ரஜினி சாருக்கு இருக்குது. ரஜினி சார் பண்ணல, ரஜினி சார் பேரை வச்சு சங்கர் பண்ணிட்டாரு, கமல் சார் பேரை வச்சும் சங்கர் பண்ணிட்டாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா ரோபோ எந்திரன் டூ பாயிண்ட் ஓ அதில் சங்கர் சார் பெருசாக பண்ணி விட்டார், எழுநூறு கோடி. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே வந்து லால் சலாம் அவர் பொண்ணை வச்சு அதில் பண்ணது இருக்குது. அதுக்கப்புறம் வேட்டையன் ஒரு மாசா வரும்னு பார்த்தா அது இப்படி போய் விழுந்துருச்சு. சன்ஸ் பிக்சர்ஸ்க்கு மட்டும் சூப்பராக படம் கொடுக்குறாரு, இதில் மட்டும் இப்படி கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு டாக் இருந்தது. அப்புறம் இந்தியன் உங்களுக்கே தெரியும், இந்தியன் டூ இந்த படங்கள்லாம் வந்து லைக்காவை வச்சு செஞ்சிருச்சு. அப்புறம் இடையில இடையில வந்த கொஞ்சம் படங்களும் அவரை வச்சு வடிவேலு பத்தாத குறைக்கு நாய் சேகர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஹீரோவும் வச்சு செஞ்சுட்டாங்க. ஸோ அவங்க மூடுறதாகவே இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு அஜித்தோடைய விடாமுயற்சி படம் தான் அவங்கள தூக்கி விட போகுது, அவங்கள அந்த கடன்லேருந்து அவங்கள மீட்டு எடுத்துரும் அப்படின்னு அவங்க பெரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. மகிழ் திருமேனிக்கு ஏன் இந்த வேண்டாத வேலைன்னு தெரியல. ஆர்யா வச்சு மீகாமான், நம்ம we Vijay Arun விஜயை வச்சு கமர்ஷியலாக படம் கொடுத்தவர் தல அஜித்தை வச்சு ஏன்யா அப்படி ஒரு படம் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு சின்ன சண்டை கூட கிடையாது, அஜித்துக்கான ரோலே அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்படி எல்லாம் சேர்ந்து செஞ்சு கடைசியில் அவங்களையும் முடிச்சு விட்டாங்க.
அதனால பண நெருக்கடி நிறையா இருக்கிறதுனால அவங்க விலகிறதா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிரத்னம் இப்போ தக் லைஃப் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், ஒரு வேற லெவல் சம்பவம் தான். பொன்னியின் செல்வனுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் என்ன படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம இந்திய சினிமாவே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொன்னியின் செல்வன் பல பேருடைய கனவு, அதை வந்து நினைவாக்கிட்டாரு. படம் ஓரளவுக்கு ஓகே தான். பட் அதுக்கப்புறம் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னும் போது கமல் சார் அப்படின்னு சூஸ் பண்ணதே வந்து பெரிய ஆச்சரியம் இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருட இடைவெளிக்கு அப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் நாயகன் ஒரு ஹிட் படம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. கமல் சாரே சொல்லியிருந்தார் இந்தியன் படத்துடைய அந்த ஆடியோ லாஞ்சிலேயே, ஒரு ஹிட் கொடுத்துட்டா நான் அடுத்த படத்தில் அந்த டைரக்டரை சூஸ் பண்ணுறது கிடையாதுங்க, அவங்களுடைய கதை எனக்கு திரும்பவும் செட் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணுவேன்னு சொல்லி. ஸோ கமல் சாரே செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தக் லைஃப் ஒரு வேற லெவல் சம்பவமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான். சரி, இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் கமல் சாருடைய படத்தை முடிச்சுட்டு அடுத்தது மணிரத்னம் தெலுங்கு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ண போகிறாராம். அவர் வந்து பெரிய ஹீரோலாம் கிடையாது, மூணு படம் ஹிட் கொடுத்துருக்காரு, அதுவும் சின்ன சின்ன படங்கள் தான். அதை அதில் அவர் பண்ண ஒரு படத்தை தான் இங்கே வந்து நம்ம சந்தானம் வந்து ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படம் தான். ஆனால் அந்த படம் நல்லா இருக்கும். அந்த படம் அந்த ஹீரோ வந்து சந்தீப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து பெரிய அளவில் ஒன்றும் ரீச் ஆகணும் அது கிடையாது, பார்க்க ஸ்மார்ட்டாக இருப்பார், ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் தெரிஞ்சவர். அவரை வச்சு ஒரு தெலுங்கு படம் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே சுஹாசினி வந்து தெலுங்குல ரொம்ப ஃபேமஸ்ஸு, சிரஞ்சீவி அங்கே பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து அவங்க இன்னமும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருக்காங்க, கான்டாக்ட் சொல்கிறேன் நான். ஸோ அதனால் தெலுங்கில் ஒரு படம் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு குட் பேட் அக்லி கிட்டத்தட்ட படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, த ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் தான் கையில் இருக்குது. டீசரு பாட்டு கீட்டு எல்லாத்தையுமே வந்து தாறுமாறாக அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. இதில் என்னென்னா ஒரு கேமியோ ரோல் ஒரு நடிகை பண்ண போகிறாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா தல அஜித் கூட இணைந்து வாலி படத்தில் நடித்தாங்களே சிம்ரன், அவங்க தான் வந்து நடிக்க போகிறாங்களாம். கிட்டத்தட்ட வாலி, உன்னை கூட என்னை தருவேன், அவள் வருவாளா அப்படின்னு சொல்லி அஜித் சாருடைய ஒரு கேரியரில் அப்படியே விட்டு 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 வந்திருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவள் வருவாளா வரப்ப அஜித் சார் வந்து வளர்ந்த நடிகராக இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு இடைவெளி விட்டு வாலி, ரெண்டு பேருக்குமே ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த படம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உன்னை கூட என்னை தருவேன் அந்த படம் ரிலீஸ் ஆனச்சா அப்படின்னு கூட பாதி பேருக்கு தெரியாது. பட் அந்த படத்தில் வந்து இவங்க வந்து இப்போ இந்த படத்தில் வந்து குட் பேட் அக்லியில் ஒரு கேமியோ ரோல் பண்ண போகிறாங்களாம். ஸோ நினச்சாலே வேறு லெவல் சம்பவம் இல்லையா? ஸோ இதுதான் இன்றைக்கான அப்டேட். தொடர்ந்து cinema சார்ந்த அப்டேட்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.